చెట సులభముతూటము చేయుట కష్టము దాతకై నవాని తాతకైన చెప్పుట కంటను చేయుట శ్రేయము மாட்ட தெலுப்பு சுமாட்டா உ மாட்டூ சொல்வது என்பது சுலபம் ஆனால் சொன்னபடி செய்வது கடினம் அது படைத்தவனுக்கே ஆனாலும் அவனுக்கும் மேலே எவனுக்கானாலும் சரி சொல்வதை விட செய்வது சால சிறந்தது ஆகும் இருக்கும் உண்மையை எளிய உண்மையை உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன் தீய குணங்களை தருவதற்கு ஆசிரியர் தேவையா பிரம்மஞ்சான அவசரமா பிரம்ம ஞானத்தை பயில்வதற்கு ஆசிரமங்கள் அவசியமா சத்குணம் சீக்கிரமா நற்குணங்களை பெறுவதற்கு சந்நியாசத்தை ஏற்க வேண்டுமா கரும்பின் செருக்கு சர்க்கரை இருப்பது போல உனக்குள்ளேயே இருக்கிறது நர்குணங்கள் மாணவாடு కానీ తనం తాను காணி தனம் లేదు தென்கிவ் ஆமஸ்வரூபிகளே மனிதன் உலகில் உள்ள அனைத்தையும் தெரிந்து கொள்ள முயற்சி செய்கிறான் ஆனால் தன்னைத்தான் தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்வதில்லை கூட அறிக்கை இவ்வுலகில் எல்லாவற்றையும் சாதிக்க வேண்டுமென முயற்சிக்கிறான் ஆனால் அவன் தன் புலன்களை அடக்க எந்த முயற்சியும் செய்வதில்லை திடீரென கடின சில உதயுடைய கூடனும் செப்பாடு ఇదయే కఠినమాన కల్ లంజం కొండ చర్చిలు కూరినారు పురాణములు యందు ప్రహ్లాదుడు కూడాను ఇంద్రములన్నియుం గడియలో న జనించిన వాడవు ఇంద్రియములన్నియుం గడియలో న జయించిన వాడవు అన్నింటినీ జయించినావు కానీ నీ చిత్తమును జయించలేకపోతున్నావే అని తండ్రికి బ్రోధించాడు పురాణంగళిల్ ప్రహ్లాదన్ కూడా தந்தையே உன் புலன்கள் அனைத்தையும் ஒரு கணத்தில் வென்றவன் நீ எல்லாவற்றையும் வென்றாய் ஆனால் உனது மனதை வெல்ல முடியவில்லையே என்றான் கணுக்க ஈ நாடு மனமும் சாதிச்சவள் ஜெயிச்சவள் மாத்திரமே எனவே இன்று நாம் சாதிக்க வேண்டியதும் வெல்ல வேண்டியதும் புலன்களை மட்டுமே தாசுடைனா ஜெகமந்தட்டு தாசுடி ஆசைக்கு அடிமை ஆனால் இந்த உலகம் முழுவதற்கும் அடிமை ஆவான் ஆசை ஜெயிஞ்சுவானிக்கு நோக்கமில்லை ஆசைகளை வென்றவனுக்கு இவ்வுலகில் உள்ள அனைவரும் அடிமையாவார்கள் பாலவிகாஸ் அத்தியாபகும் வித்யார்த்து சன்னிபுத்த சம்பந்தமும் இந்திரிய நிகர பிரபோத எனவே இங்கு நம் பாலவிகாஸ் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையே நிலவும் நெருங்கிய சம்பந்தத்தில் முதன்மை பாடமாக இருக்க வேண்டும் అధ్యాపకులు సూత్రధారులు కావాలి విద్యార్థులు పాత్రధారులు కావాలి గురుమార్గల్ సూత్రధారిగలగవుం మానవర్గల్ పాత్రధారిగలగవుం ఇరుక వేండుం అధ్యాపకులు అందరూ కూడాను కేవలం అలారం టైం పీస్ వంటి వారిగా తయారైపోవాలి గురుమార్గల్ అనేవరుం ఒక అలారం టైం పీస్ ఐ పోండ్రు తయారగ వేండుం అజ్ఞానం అనేటువంటి నిద్రలోపల మైమర్చినటువంటి విద్యార్థులకు ప్రజ్ఞానం అనేటువంటిది ప్రబోధించి ఉత్తిష్టత జాగ్రత్త అనేటువంటి ఈ యొక్క ప్రయత్నం లోపల వారు సంసిద్ధులుగా ఉంటుండాలి అజ్ఞానం ఉరకూడీ మూల మానవలకు ప్రజ్ఞాన வரை ஓயாது உழைமின் ఇక్క అడయం వరై ఓయాదు தயாராக்க வேண்டும் తయారాకనుక ఇ ఆధ్యాత్మిక విద్య ప్రబోధించడానికి గురువులు తగినటువంటి శ్రద్ధను వహించాలి எனவே இப்படிப்பட்ட ஆன்மீக கல்வியை போதிப்பதற்கு குரு மிகுந்த ஸ்ரத்தையை கொண்டிருக்க வேண்டும் குருவு சுவார்த்தர பாவம் சேத்த தன புத்தே பாவ்சி தன பிள்ளலவளே விசிச்சு வாரிக்கு ஆத்ம பிரபோதிச்சா எனக்கு தூணு ஆசிரியர்கள் தன்னலமற்ற பாவத்துடன் மாணவர்களை தனது சொந்த குழந்தைகளாக பாவித்து அவர்களுக்கு ஆத்ம வித்தியையை போதிப்பதற்கு போன வேண்டும் நேற்று சின்ன பிட்டலே பிள்ளையே பிலோ இன்றைய சிறு குழந்தைகளே வருங்காலத்தில் பெரியவர்களாக ஆகின்றார்கள் எதிர்காலம் முழுவதும் இக்குழந்தைகளின் தலை மீதே உள்ளது பாவி பாரதோ தயார் செய்ய பாத்தியதா பால விகாஸ் அத்தியாபிகளோ பயணி பாரதத்தின் வருங்கால குடிமக்களை உருவாக்கும் பொறுப்பு பாலவிகாஸ் குருமார்களிடம் உள்ளது அது எனவே நல்ல அனுபவ ஞானம் பெற்று தாங்கள் நடைமுறை கடைபிடித்ததில் கிடைத்த அனுபவத்தின் அடிப்படையில் போதிப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும் ஆதாத்மிகாஸ்வத ஆனந்தா சௌபாக ஆன்மீக கல்வி நிலையான ஆனந்தத்தையும் சௌபாகியத்தையும் உலக நலனையும் அளிக்க வல்லது ஜீவனோபாத நிமித்தமே விஜயம் அபியாமே காணி ஆத்மான கூட விஷயமே வெறும் வயிற்று பிழைப்புக்காகத்தான் இந்த கல்வியை கற்கிறோமே தவிர ஆத்மானந்தத்தை பெறுவதற்காக அல்ல என்பது ஒவ்வொருவருக்கும் தெள்ளத் தெளிவாக தெரிந்த விஷயமே இப்படி லௌகை கூட அத்தியாவசரமே இந்த உலகியலான கல்வியும் தேவையானதே காணி மனக்கு ஆத்மான வித்யா ஆத்ம வித்ய மாத்திரமே ஆனால் நமக்கு ஆத்மானந்தத்தை அளிக்க வல்ல கல்வி ஆத்ம வித்யை மட்டுமே வித்யால் வித்யா அந்நிய கூடமும் நீர் வண்டிவி உலகியலான கல்விகள் அனைத்தும் சுவையில்லாத நீரை போன்றவை ஆத்யாத்மிக வித்யா சக்கர வண்டி ஆன்மீக கல்வி சர்க்கரையை போன்றது ఈ రెండింటినీ కూడా నువ్వు కలిపినప్పుడే అందులో ఉన్నటువంటి మధురానందాన్ని మనం అందుకోవటానికి కానీ ఆత్మానందాన్ని అనుభవించుకోవటానికి కానీ బ్రహ్మస్థితిని పొందడానికి కానీ సాధ్యమవుతుంది ఇవ్విరండయం కలంద పిరగే అదిలుళ్ల ఇనిమయ్యై పెరుగుదర్కు ఆత్మానందత్ అనుభవిపదర్కు బ్రహ్మ నిలయ్యి అడయవదర్కు సాధ్యమాగు కేవలం పాజిటివ్ లేనటువంటి నెగిటివ్ వంటిది ఈ విద్యలన్నీ కూడా ఇంత విద్య అనైతు నేర్మరయానదల్ల ఎదుర్మరయానవై అందువలన ఈ భారతదేశం నందు ఈనాడు ఎక్కడ చూసినప్పటికీ విద్యార్థుల యొక్క కల్లోలములు అల్లోలములు చాలా విరివిగా పెరుగుతున్నవి ఈ భారత నాటి ఎంగు చెంద మానవ కిర్చి మిగవం అధికరి కనుక ఈనాడు అట్టి పవిత్రమైనటువంటి విద్యలను ప్రచారం చేసి ఈ యొక్క అంతరాయమును కల్పించేటువంటి విద్యలను అణగదొక్కడానికి తగినటువంటి ప్రయత్నం చేయటము బాల వికాస్ అధ్యాపకుల ఆధారపడి ఉంటున్నది எனவே இந்நாளில் அப்படிப்பட்ட பவித்திரமான கல்வியை பிரச்சாரம் செய்து தீமையை விளைவிக்கும் கல்வியை முற்றிலுமாக அகற்றுவதற்கான முயற்சியை மேற்கொள்ளும் பொறுப்பு பாலவிகாஸ் குருமார்களுக்கு உள்ளது அநேக கிரந்த பரிச்சயங்களும் விஜய காதலே சத்தியா நீ குறித்த பலவித புத்தகங்களை படித்திருப்பது உண்மையான கல்வி அல்ல என்ற சத்தியத்தை உணர்வது மிகவும் அவசியம்

அவற்றை படிப்பது இந்நாளில் மிகவும் அவசியம் ஈநாடு வித்யார்த்து கேவலம் தயாரகத்துலை கடின ஹிருதலுக மாறட்டானுக்கு மூல காரணமோ ஆத்தியாத்மிக சித்தம் வாரியந்து என்று ஏமாத்தம் குடும்பம் இயக்க மூல காரணம் இந்நாளில் மாணவர்கள் ஈவிரக்கமில்லா கல் நெஞ்சக்காரர்களாக ஆவதற்கு மூல காரணம் ஆன்மீக சிந்தனை இல்லாமல் இருப்பதே கனுக்க ஈநாடு நைத்திக தார்மிக ஆத்தியாத்மிக மார்க்கமும் மூடின்றினே கூட சேர்ச்சி மனமும் நீதி தார்மீகம் ஆகிய மூன்று வழிகளையும் சேர்த்து ஆசிரியர்களான பாலவிகாஸ் குருமார்கள் இதை மாணவர்களுக்கு கற்பிப்பது மிகவும் அவசியமானது மன பிராச்சீன நியம வீட்டு நமது பண்டைய பாரத கலாச்சாரம் ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் ஆதாரமாக கொண்டது அட்டுவண்டி நியம நிகழ்வுகளுக்கு ஈநாட்டுக்கு ஏமாற்றம் கொடுக்கும் அவகாசம் ஸ்திதியிலோ மாறுத்துனாரோ வித்தியார்த்தம் அப்படிப்பட்ட ஒழுக்கம் கட்டுப்பாடு எதுவும் இல்லாமல் மாறிக்கொண்டு வருகிறார்கள் இக்காலத்து மாணவர்கள் நியமனுக்கு பதிலு கேவலம் சுவேட்சா விகாரம் செலுத்துனாரோ நிகழ்வுக்கு பதிலு ஆகிரகங்கா தயாரவுத்துனாரோ ஒழுக்கத்திற்கு பதிலாக சுதந்திரமாக அலைகிறார்கள் கட்டுப்பாடு உள்ளவர்களாக இல்லாமல்

தயாராகின்றார்கள் என்றால் இது நம் பாரத நாட்டிற்கு ஆகும் அட்டி அட்டி మన భారతీయ సంస్కృతిని వారి చేర్చడానికి తగినటువంటి அப்படிப்பட்ட நிலையில் உள்ள மாணவர்களை நீங்கள் விடாப்பிடியாக தியாகம் செய்வதற்கும் தயாராக இருந்து அந்த நல்ல போதனைகளை செய்து நமது பாரத கலாச்சாரத்தை அவர்களின் மனதில் கொண்டு சேர்ப்பதற்கு ஆசிரியர்கள் இந்நாளில் ஆன்மீக சிந்தனையற்ற ஆசிரியர்கள் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் இருக்கிறார்கள் காணி பரிஸ்தி என்று உண்டுட்டும் சேத்தா

வாழ்க்கை உயர்வதற்கு தியாகம் செய்ய வேண்டும் என்பதை உணர்வது மிகவும் அவசியம் தியாகமும் தியாகம் நல்லொழுக்கம் ஆகிய இரண்டும் ஒரு ரதத்திற்கு இரு சக்கரங்கள் போன்றவை என்பதை ஆசிரியர்கள் உணர வேண்டும் ரெண்டு சக்கரமும் வண்டி ரெண்டு ரத்தம் பச்சி பிரமாதானிக்கு குறிவு இரண்டு சக்கரங்கள் இல்லாத வண்டியும்

பிள்ளைக்கு ஸ்ரீ சத்யசாயி பாலவிகாஸ் குருமார்களுக்கு அப்படிப்பட்ட பயிற்சி இல்லை என்று சொல்ல முடியாது ஆனால் பாலவிகாஸ் குருமார்கள் மிகுந்த ஸ்ர்தையுடனும் பக்தியுடனும் அந்த குறிக்கோள்களை குழந்தைகளுக்கு போதனை செய்வதற்கு கடுமையாக உழைக்கிறார்கள் அதில் எந்த குறையும் இல்லை ஆனால் இந்த ஸ்ரத்தை மட்டுமல்லாமல் இந்த ஸ்ரத்தையை மேலும் பெருக்குவதற்கான உற்சாகமுடையவர்களாக உடையவர்களாக தயாராக வேண்டுமென நான் விரும்புகிறேன் திவ்யாத்மஸ்வரூப்பு அர இல்ல பவித்திரமாரதின்னு கொண்டவரை குர்த்தம் அத்தியவசரமும் நீச்சுக்கோ நேற்று యొక్క విద్యార్థులకు பவித்தமனை விதாச்சு ஆசிஸ்தான் திவ்யாத்மஸ்வரூபிகளான ஆசிரியர்களே இப்படிப்பட்ட பவித்திரமான பாரத தேசத்தின் கலாச்சாரத்தை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதை அறிந்து இன்றிலிருந்தாவது இந்த மாணவர்களுக்கு தூய மனதுடன் கூடுமான வரையில் வருங்கால பாரத நாட்டின் குடிமக்களாக தயாராவதற்கு இந்த கொள்கைகளையும் லட்சியங்களையும் அவர்களுக்கு எடுத்துரைத்து சிறந்த மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் கோவிந்தா கோபால கோபாலி